பிரான்ஸ்லேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஐரோப்பிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். அப்ப பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாட்டு மக்களுடைய அன்றாட உணவு பழக்க வழக்கம் அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு எப்படி ஒரு சோறும் ஒரு புட்டும் ஒரு கீரைக்கறியும் முக்கியமோ அதே போன்று அவர்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கிலே உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து அவருடைய முதன்மையான உணவு. அது மரவள்ளி கிழங்கிலே களியை களி மாதிரி செய்வார்கள், மரவள்ளி கிழங்கை புட்டு மாதிரி செய்வார்கள், மரவள்ளி கிழங்கை அவிச்சு திரண்டுவார்கள், மரவள்ளி துவைச்சி செய்வார்கள். இந்த மாதிரியான அவருடைய தேசிய உணவாக இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கிறது. அதுக்கு அந்த சைட்டிஸ் நாங்கள் இப்போ பொன்னாங்கண்ணி வர இல்லை கீரை அந்த அந்த மாதிரி முருங்கையில வர வைக்கிற மாதிரி அவர்கள் இந்த மரவள்ளி கிழங்கு இடையிலேயே ஏராளமான விதவிதமான கறிகளை செய்து சாப்பிடுவது அவர்களுடைய அன்றாட பழக்கம். அப்ப அந்த அந்த அது ஒரு பெரிய சந்தை அங்கு. அந்த சந்தையை பூர்த்தி செய்யறதுக்கான மூலப்பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உற்பத்தி செய்து இவர்கள் போன்றவர்கள் அங்கே ஏற்றுமதி செய்வார்களா இருந்தால் நிச்சயமாக ஒரு விவசாய புரட்சியே செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தேவை அங்கே இருக்கிறது.